வணக்கம். மாமன் திரை விமர்சனம் பார்க்கலாம் வாங்க. அது பார்த்தீங்கன்னா, சூரி வந்து கதை நாயகனாக வந்து நடிச்சிருக்காரு. தன்னோட நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பஸ்தனாக வந்து எந்த மாதிரியான சிக்கல்களை சந்திக்கிறாங்க, ஒரு அக்கா தம்பி பாசனா எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து திரையில் வந்து ரொம்ப சூப்பராக ரசிக்கும்படி வந்து கொடுத்துருக்காரு. ஆக்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. எமோஷனல் காட்சியெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சிறந்த நடிகராக வந்து நகைச்சுவை நடிகராக இருந்த ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குணசித்திர நடிகராக வந்து வந்து ரொம்ப திரையில் வந்து ஜொலிக்கிறாரு. காதல், கோபம், ஆக்ரோஷம், பாசம், இந்த மாதிரி பல்வேறு கோணங்களில் வந்து சூரி வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. தன்னோட நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து அவருக்கு பேரா நடிச்சிருக்க ஐஸ்வர்யா லட்சுமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து தன்னோட நடிப்பை உணர்ந்து நடிச்சிருக்காங்க. உணர்வுகளோட ரொம்ப சூப்பராக வந்து நம்மளை காட்சியில் நம்ம திரையில் வந்து நம்ம ரசிக்கிற மாதிரியான ஒரு காட்சியாக வந்து அவங்க நடிப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுவாசிகா, சூரியோட அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட கதாபாத்திரத்தை வந்து இது நியாயம் சேர்க்குற விதமாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து சிறுவன் பிரகதி அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம்பி வந்து லட்டு வந்து ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு. அதோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இருக்கிறதுனால சூரிக்கு ஈக்குவலாக வந்து அந்த நடிப்பு கொடுத்துருக்காரு. அந்த நடிப்பு வந்து இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜன் வந்து ரொம்ப சூப்பராக இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பாபா பாஸ்கர், ராஜ்கிரண், விஜி சந்திரசேகர், கீதா கைலாசம் ஆகியோர் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசமான இது வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பங்களிப்பை வந்து செஞ்சுருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எல்லோரும் வந்து எல்லா கதாபாத்திரமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரசிக்கிற மாதிரியும் நம்ம வந்து நம்ம அந்த கிராமத்தில் வந்து ஒரு மக்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ரொம்ப சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பம்னா எந்த மாதிரி இருக்கும், அந்த குடும்பத்தில் வந்து வாழ்க்கை, அவங்க நம்ம சக மனிதர்களோட இது நடைமுறைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. தேட்டரில் பார்த்து ரசிங்க.